சுவாமி, எனக்கு ஆபத்து.
யாராலும் உனக்கு ஆபத்து சாமுண்டி?
மகிஷாசுரன் என்பவன் உருவாகி இருக்கிறான். அவனால் எனக்கு ஆபத்து. 9 நாட்கள் அவனிடம் சமர் சென்றேன். அவன் 9 நாட்களும் அவனே ஜெயிச்சு விட்டான். நான் 9 நாளும் தோல்வி கண்டு விட்டேன்.
9 நாட்கள் அந்த மகிடாசுரனை கடும் சமர் புரிந்தார். அந்த 9 நாட்களும் அந்த மகிடாசுரனுக்கு வெற்றி, உனக்கு தோல்வி.
உண்மைதான்
சாமுண்டி, அந்த மகிடாசுரனை எத்தனை நாட்களும் சமர் செய்தாலும் அந்த மகிடாசுரனை அழிக்க உன்னால் முடியவே முடியாது.
சுவாமி. அப்படி அவனை அழிக்க வேண்டும் என்றால் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? அவனை எப்படி அழிப்பது?
என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
முன்பு நேரத்திலே என்னை குறித்து தோமா தவிர்த்து கேட்ட வரத்தை நான் வரத்தை அவனுக்கு கேட்டபடி கொடுத்து விட்டேன். வரத்தை பெற்று அந்த களத்தின் வழியாக அந்த மகிடாசுரன் சென்று கொண்டிருந்தான். அப்படி போகக்கூடிய தருவாயிலே அவனுக்கும் அகோர பசி. ஆகையால் கனகத்திலே கானக முனிவர்கள் அனைவரும் ஒன்று கூடி என்னை லிங்க திருமணி வைத்து பூஜை செய்து கொண்டிருந்தார்கள். சென்றான், லிங்கத்தோடு சேர்த்து அந்த முனிவரையும் அப்படியே வாரி விழுங்கி விட்டான். முனிவர்கள் ஜீரணமாகி விட்டார்கள். அந்த லிங்கம் ஆத்மலிங்கமாக மாறி அவருடைய மனதிலே பதிந்து விட்டது. அந்த ஆத்மலிங்கம் அந்த மகிடாசுரன் மார்பில் இருக்கும் வரை அதை அழிக்க முடியவே முடியாது.
அப்படி அவனை அழிக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்வது?
முதலிலே அவனை மார்பில் இருக்கக்கூடிய அந்த ஆத்மலிங்கத்தை அகற்ற வேண்டும்.
அவனை அழிக்க வேண்டும்.
அந்த ஆத்மலிங்கத்தை அகற்றக்கூடிய தருவாயிலே ஒருத்தர் உதிரம் இந்த பூமியில விழாவெல்லாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்படி ஒரு வேளை ஒருத்தர் உதிரம் இந்த பூமியில விழுந்து விட்டால், ஒருத்தர் உதிரத்தில் இருந்து அவனை போல் 1000 மகிடாசுரன் உருவாகி நானே அண்ணனுக்கு வரம் கொடுத்திருக்கிறேன்.
விழுந்து விட்டால்
ஒருத்தர் உதிரத்திலே 1000 மகிடாசுரன் என்றால் அவன் உடம்பிலே லட்சம் லட்சம் ரத்தங்கள் இருக்கின்றன. அத்தனை சொட்டு ரத்தமும் இந்த பூமியில விழுந்து விட்டால் இந்த உலகமே மகிழாசுரன் உலகமாக மாறிவிடும். ஆகையால் ஆத்மலிங்கத்தை அகற்றக்கூடிய தருவாயிலே வெளிப்படும் உதிரத்தை நீ கவனத்தை ஏதுக்கள், பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
ஓம் நம
என்ன ஏன்டா அல்லூர் காமிக்கிற?
நான் அலூர் காமிக்கிறேன், பக்கத்துல பூதூர் காமிக்கிறேன்.
உட்காரு உட்காரு, எல்லாம் உட்காரு. உனக்கு தான்
அப்படி நான் சமருக்கு தயாராக இருக்கிறேன். அது சமர்த்தை கேட்டி.
பாப்பா.
பண்ணாடே பண்ணாடே வா. என்ன உங்களை வாயில் வைக்கிறா?
இது எல்லாம் இதான் டீ கிளாஸ்.
ஏண்டா உயிர் போக சும்மா விட மாட்டேன். நான் செத்து சுடுகாட்டு போனாலும் சும்மா இருக்க மாட்டேன். ராத்திரில பேயா வருவேன், பிசாசா வருவேன், ஓயால போட்டு அமுக்குவேன்.
பேய் வருவேன். எங்க ஆயிர போட்டு நீ நாங்க போய் நான்
தாயே
உக்காரு உக்காரு, எல்லாம் கொஞ்ச நேரம் உக்காரு.
அகில உலக ரட்சக ஆதிபராசக்தி அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி மாரியம்மன் தாயே,
மன்னிக்க வேண்டுமா மகிடாசுரா? உன்னை நான் எதற்காக மன்னிக்க வேண்டும்?
தாயே, கடைசி நேரத்திலே எனக்கு இரண்டு வர வேண்டும்.
ஏன் எனது உன் உயிர் போகும் சமயத்திலே உனக்கு வர வேண்டுமா? அது என்ன வர்றம் அது?
தாயே, இந்த அருணாச்சல கஷேத்திரத்திலே 9 தினங்கள் போர் சமத்தினேன். வெற்றி எனக்கு. அந்த 9 தினங்களும் நவராத்திரி பண்டிகை கொண்டாட வேண்டும். இந்த 10ஆம் நாள் உனக்கு வெற்றி, எனக்கு தோல்வி. தசம் என்றால் 10. இதனாலே தசரா பண்டிகை கொண்டாட வேண்டும் தாயே.
அப்படியே ஆகட்டும். நீ உயிர் போகும் சமயத்தில் கேட்டதினால் இந்த இரண்டு வரத்தையும் கொடுத்தால் சாமுண்டி பெற்றுக்கொள்.
நீங்கள் ஆகிட்டு போங்க.
நான்
அன்பான பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, காலை தரிசன கடவுள் புண்ணியம் என்று சொல்வார்கள், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். அனைத்து பொதுமக்களை இங்கு வந்து உங்கள் கருத்தல் கருத்து காணிக்கையை இந்த அம்மனுக்கு செலுத்திவிட்டு அம்மன் கருத்தால் விபதியாகுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போதா இந்த அண்ணாமலை சத்திரம் இன்று முதல் திருவண்ணாமலை என்று பெற வேண்டும். உண்ணாமலையாகவும் நான் அருணாச்சலேஸ்வரர் என்று அனைவருக்கும் காட்சி கொடுப்போம்.
மாறுபட்டால் காசிய காமாட்சி. உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி.
கிட்ட வந்ததை நான் எட்டி வைக்க முடியாதுல்ல.
எந்த நிலை புரிந்தால் அன்னையர்கள் பலருண்டு அவருக்கு.
மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையினிலே அடைத்தான் முருகனே.
இங்க வாங்க. அந்த கூப்பிடு, அந்த குரூப்ப.
அதனால் தந்தனிடம் பிராமணன் உறவுவான்.
வா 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 வா, பொட்டு வச்சு ஓடியா.
கந்தன் அரியவற்றை அவனும் அருளுவான்.
எல்லாம் வா. ஓடியா.
கந்தன் அரியவற்றை அவனும் அருளுவான்.
ஏய் உட்காரு.
கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள்.
போடா.
கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள். வந்த வினை தீர்த்திடும்
வரலையா அதுக்கா?
கந்தன் காதலியை
யூடியூப்காரியா போ. காலைல காட்டியா.
அன்பான பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இன்று இரவு இந்த புனிதமான மேடையில் நடத்திய நாடகம் என்னவென்றால், திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் கீழ்கொடிகாலூர் அடுத்த கீழ்ப்பாக்கம் கிராமம் ஸ்ரீ கங்கா நாடக மன்றம். எங்களது கங்கா நாடக மன்றத்தினரால் இன்றிரவு இந்த புனிதமான மேடையில் நடத்திய நாடகம் என்னவென்றால், முப்பரம் தேவியர், முப்பரம் தேவியர், முப்பரம் தேவியர் அல்லது மகிஷாசுரன் மத்தினி, முப்பரம் தேவியர் என்னும் மகிஷாசுர மத்தினி என்ற நாடகம் இந்த அம்மன் காட்சோடு நிறைவேறிவிட்டது. நாங்கள் நடத்திய நாடகத்தில் எவ்வித குறைகள் இருந்தாலும் தங்கள் வீட்டிலே தங்கள் குழந்தைகள் எவ்வாறு தவறு செய்தால் ஆதரித்து மன்னித்து விடுவீர்களோ அதுபோல் நினைத்து ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களை அன்போடு அழைத்து அறுசுவை உணவளித்து ஒளி ஒளி அமைத்து மேடையாளர் அமைத்து கொடுத்த கிராம பொதுமக்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ராகவ ராஜாராம் பதீத பாவன சீதாராம்.
ராகவ.
ராஜாராம் பதீத பாவன சீதாராம். சீதா துளசி ஜனகிராம். சீதா துளசி ஹரே ராம ராம ராம், ஹரே ராம ராம ராம், ஹரே ராம ராம ராம், ஹரே ராம ராம ராம். ராதாரமண கோவிந்தா, கோவிந்தா, ஆராய திவ்ய கோவிந்தா.